மஷ்ரூம் என்னுடைய பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை வச்சு எந்த ரெசிபி செஞ்சாலும் அவன் அழகாக சாப்பிட்டுக்கிடுவான். இன்றைக்கி அவனுடைய ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் தாங்க செஞ்சுருந்தேன். இப்போ மஷ்ரூமை க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதில் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா அலசி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறமா ஒரு 4 தடவை வாஷ் பண்ணி எடுத்தால் அதில் இருக்க தூசி மண் எல்லாமே சூப்பராக க்ளீனாகி வந்துடும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் மேரினேஷனுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம கிரேவி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறலாம். கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மஷ்ரூமை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து விட்டுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த கிரேவி திக்காக இருந்தால் தான் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்படியே சைட் பை சைடாக சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. நாளைக்கு பார்க்கலாம்.